பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் அறுபத்தி ஆறு நான்கு. தந்தையும் தாயுமாக இருக்கின்ற எங்கள் அன்பு அப்பா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு துணையாளராக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் கருவிழி போல் காத்து வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு நேசரே, உமக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த இரவு முழுவதும் தகப்பனே நீரே எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து எங்களுக்கு நல்ல உறக்கத்தை தந்து ஆண்டவரே, இந்த விடிய காலையில் தகப்பனே நீர் எங்களுக்கு கண் விழிக்க செய்த உமது மேலான அன்புக்காகவும் கிருபைக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு அப்பா ஒவ்வொரு நாளும் எங்களை வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளில் தகப்பனே நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற திட்டத்தை அப்பா நாங்கள் உங்களோடு இணைந்து செய்வதற்கு ஆண்டவரே உம்முடைய உம்முடைய ஆலோசனையும் உம்முடைய அரவணைப்பும் எங்களுக்கு தேவை அப்பா. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த நாள் முழுவதும் எங்களோடு பயணம் செய்யும் ஆண்டவரே, நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் நீரே குறித்து திட்டமிட்டு இருக்கின்றீர். அதை நாங்கள் உம்மோடு இணைந்து செய்வதற்கு எங்களுக்கு நல்ல ஒரு மனப்பான்மையும் தெளிந்த புத்தியையும் எங்களுக்கு கொடுப்பீராக அப்பா. உமது வேதத்தை படித்து தகப்பனே அதன்படி நாங்கள் வாழ்வதற்கும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உமது கட்டளைகளை நாங்கள் கடைபிடிப்பதற்கு அப்பா நீரே எங்களுக்கு எங்களுக்கு அந்த வாஞ்சையை கொடுப்பீராக. எங்களிடத்தில் யாரெல்லாம் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் ஆண்டவரே தனிப்பட்ட முறையில் சந்தித்து அவருடைய தேவைகளை நீரே சந்திப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் உம்மிடத்தில் தகப்பனே எங்கள் ஒவ்வொருவருடைய உள் மனதில் இருக்கின்ற ஆண்டவரே எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களுடைய எண்ணங்களை அறிவிவர் தகப்பனே. அப்படியாக இயேசுவே எங்கள் எண்ணங்களையும் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் செய்கின்ற தொழிலையும் ஆசீர்வதித்து மென்மேலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக அப்பா. நாங்கள் தகப்பனே இந்த உலகத்து பின் பின்னாடி போகாமல் தகப்பனே ஆண்டவரே தேவனுக்குரிய காரியத்தில் குறித்து நாங்கள் கண்ணும் கருத்துமாயிருக்கும்படியாக இயேசுவே உமது தூய ஆவியின் துணையை கொண்டு நாங்கள் செயல்படுவதற்கு ஆண்டவரே தூய ஆவியை நாங்கள் எங்களோடு பேசும்போது தகப்பனே அதை கவனிப்பதற்கு எங்கள் செவிகளை திறப்பீராக, எங்கள் இருதயங்களை திறப்பீராக. ஆண்டவரே உமது தெய்வீக ஆண்டவரே பார்வையால் எங்களை பார்த்தருளும் தகப்பனே. ஆண்டவரே உம் கண்கள் எங்கள் மேல் படும்படியாக இயேசுவே நீரே எங்களை பாரும் கர்த்தாவே. அப்படியாக இயேசுவே படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக பத்து பன்னிரண்டு வகுப்பு படிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து தகப்பனே வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நீரே அவர்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா இயேசுவே.
ஆண்டவரே, நோயால் நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களுக்கு பலனாக இருந்து ஆண்டவரே உடல் உள்ள சுகத்தை ஆண்டவரே இவர்களுக்கு கொடுப்பீராக. அவர்களிடையே அவர் அவர்களிடம் இருக்கின்ற எல்லா ஆண்டவரே வேதனைகளையும் ஆண்டவரே தாங்குவதற்கு அவங்க சக்தியை கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, எங்கள் ஜெபம் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு தகப்பனே இந்த நாளை துவங்குகின்றோம். எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் எங்கள் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.